அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப சனி எப்போது அதீதமாக சனி பெயர்ச்சி 2025 எப்போது ஏற்படுகிறது? அந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை அள்ளி கொடுக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 10 ஆகிய இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பாக்யாதிபதியும் தர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இந்த வருடத்தின் இறுதியில் அவர் அதிசார பயிற்சியும் வக்ரமும் அடைந்து தர்மஸ்தானத்திற்குள் நுழைவார். அதற்கு பிறகு 2026 முழுமையாக லாபஸ்தானத்தில் மீண்டும் வலுவாக அமருவாருங்க. இப்படி சனியினுடைய பெயர்ச்சி அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு மிகவும் அபரிவிதமான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதற்குரிய வகையில் முதன்மையான யோக பலன்களை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் அமருகிறார். எனவே லாபசனி என்ன செய்யும் என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாக இதுவரை இல்லாத அளவிற்கு உத்தியோகம், தொழில் ரீதியாக நிரந்தர வருமானம், நிரந்தரமான முன்னேற்றம், வளர்ச்சி, புகழின் உச்சத்தை அடையக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் என அனைத்தையும் மிக சிறப்பாகவும் பொன்னானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகத்தை நிச்சயமாக லாபசனி பெற்று தரப்போகிறது. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் சனி பகவான். அதோடு மட்டுமல்லாது மிகவும் முக்கியமாக இந்த 2025 ஜென்ம ராசியை விட்டு குருவும் விலகுகிறார். எனவேதான் ரெட்டிப்பு நன்மை இந்த 2025 சனி பெயர்ச்சியின் காரணமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான தடை, சிக்கல்கள், தாமதம் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் லாபசனி பல மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமருவது என்பது மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், தாமதத்தை விளக்கும். ஏனென்றால் 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். சனி போல் கெடுப்பாரும் இல்லை, சனி போல் கொடுப்பாரும் இல்லை என்று சொல்லிவிடலாங்க. அவ்வளவு வலிமையும் சக்தியும் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக இந்த வேளையில் லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் 2025 மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக பெறலாங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம். எதை தொட்டாலும் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் நிச்சயமாக சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்துமே விலகி ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமை நிறைந்த ஒரு பொற்காலமாக 2025 26 ஆகிய ஆண்டுகள் அமைவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் எந்த காரியத்தை தொட்டாலும் அவை துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திக்கலாம். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை முற்றிலும் நீங்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது லாபசனியின் ஆதிக்கம் மார்ச் 29ஆம் தேதி முதல் வலுவாக கிடைக்கப் போகிறது. லாபஸ்தானத்திற்குள் வரக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் முடிவடையவில்லை, வெற்றியை பெற முடியவில்லை என்று இருந்த விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உத்தியோக முன்னேற்றம் இப்போது மிக சிறப்பாக சந்தோஷத்தை வழங்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. கூட்டு தொழிலில் இருந்து தனித்து சுய தொழில் துவங்குவதற்கான யோகமும் உண்டு. இந்த வேளையில் உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உங்களை வந்து சேரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக இந்த வேளையில் உங்கள் ராசியை பார்ப்பதோடு 5 மற்றும் 8ஆம் இடத்தையும் பார்க்கிறாருங்க. சனி பகவானுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆயுள் காரகனாகவும் ஜீவனக்காரகனாகவும் செயல்படக்கூடியவர் சனி பகவான். அவருடைய பார்வை ஜென்மராசிக்கு விழக்கூடிய இந்த வேளையில் உடல் நலம் பூரண திருப்தி அடைந்தவையாக நிச்சயமாக இருக்கும். ஆரோக்கியம் திருப்திகரமான சூழலை கொடுக்கும். குடும்பத்தில் மிக சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்குங்க. பெயர் புகழை சம்பாதிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வளர்ச்சி உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். ஆயுள் அபிவிருத்தியாகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான பிரச்சனைகளை சனி பகவானுடைய பார்வை மிகவும் சிறப்பாகவும் எளிதாகவும் உங்களுக்கு தீர்த்து வைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. ஆரோக்கிய தொல்லைகள் வந்தாலும் அவை உடனடியாக உங்களுக்கு சரியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுப விரயங்கள் அதிகரிக்கும், செல்வாக்கு மேலோங்கும், இடமாற்றம் இனிமை தரும் விதத்தில் அமைய போகிறது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தையும் பார்ப்பதால் எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு என்பதை 100% சொல்லிவிட முடியும். லாபசனி அதை நிச்சயம் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள் இந்த வேளையில் மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. பெற்றோரின் மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்றவற்றையும் நடத்துவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பாக பிரிவினை, பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் முற்றிலும் விலகுவதற்கான யோகத்தை பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சனி பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால் ஈடு செய்ய முடியாத அளவிற்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான இழப்புகளை சந்தித்த உங்களுக்கு அவை அனைத்திலும் இருந்து வெளிவருவதோடு அவற்றை விட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். ஊதிய உயர்வு, ஊர் மாற்றம், இடமாற்றம், எதிர்பாராத திடீர் பண வரவு என அனைத்துமே உங்களது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் மிக சிறப்பாக கைகூடும். குடும்பத்தில் சகல விதமான நன்மைகளும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்குங்க. சலசலப்புக்கு இடமில்லை என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் கலகலப்புக்கு பஞ்சமில்லை என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நன்மைகளை நிச்சயம் அள்ளி கொடுக்கிறாருங்க. சனி பகவான் இந்த வருடத்தின் இறுதியில் வக்ரகதியிலும் அதிசார பெயர்ச்சியாக மீண்டும் கர்மத்தில் நுழைந்து 2026 மீண்டும் லாபஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சனியின் அமைப்பு அபரிவிதமான மாற்றங்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அவை அனைத்துமே உங்களுடைய மன கலக்கம், குழப்பம், கவலை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையுமே நீக்கி ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் லாபசனி உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இயன்றால் 2025 ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். நன்மையும் லாபமும் பல மடங்கு உயர்வதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு.